அதில் ஆபிரகாமை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த சூழ்நிலை இருந்தாலும் வாக்குத்தத்தத்தை மனதில் வைக்கிறவராக இருந்தார். மகனை பலி செலுத்த போய் கொண்டிருக்கும் பொழுது கூட சொல்கிறாரு, நானும் என் குமாரனும் போயிட்டு திரும்பி வருவோம். அந்த நெருக்கமான சூழ்நிலையில கூட அந்த வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பிடிச்சனால தான் அவரால் அந்த போராட்டத்தை ஜெயிக்க முடிஞ்சது. நம்ம அநேக நேரம் கர்த்தருடைய வார்த்தையை மறக்கிறதுனால தான் நம்ம நிறைய இடத்துல தயங்கி தோற்று போய் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தைகளை நம்ம உறுதியாக பிடிச்சிட்டிங்கன்னா அந்த வார்த்தையே உங்களை என்ன செஞ்சிடும், அநேக நல்வழியில் உங்களை கொண்டு போய் நடத்திடும். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதன் பதினொன்றாவது வசனம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். நீர் பாய்ச்சப்பட்ட ஒரு தோட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? பச்சை பசேல் இருக்கும். இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு குறிப்பிட்ட வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களை திருப்தியாக்கி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் நம்மளை திருப்தியாக்குவாராம்? எந்த சூழ்நிலையில நம்ம திருப்தியா இருப்போம்னு கேட்டீங்கன்னா, வறட்சியான காலத்துல நான் உன்னை திருப்தியாக்குவேன். இது ரொம்ப ஆச்சரியமான நம்பிக்கைக்குரிய ஒரு வார்த்தை. எல்லாம் செழிப்பா இருக்கும்போது நமக்கு எல்லாம் கிடைக்கிறத விட தேசமே பஞ்சமா இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில செழிப்பு இருக்கு பாருங்க, அதுதான் தேவனுடைய நடத்துதல். சாரிபாத் விதவை வீட்டில் அன்னைக்கு மாவும் குறையல, எண்ணெயும் குறையல. ஏன்னா அங்க தேவனுடைய வார்த்தை இருந்ததுனால, ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிந்ததுனால அன்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள குறைவே இல்லை. ஆனா அந்த ஊர் முழுவதும் என்ன இருந்துச்சு? குறைவு இருந்தது, பஞ்சம் இருந்தது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தாங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை மலை மேல் இருக்கிற பட்டணமாய் மாற்றப் போகிறார். உங்களை பார்க்கிறவர்களாம் ஆச்சரியமாய் பார்க்க போகிறார்கள். அதனால தான் இன்னைக்கு அவருடைய வார்த்தையை நீங்கள் உறுதியாக என்ன செஞ்சுக்கணும், பிடித்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் திருப்தி இல்லை, ஏன் இன்னும் நான் குறைவுக்குள்ளே இருக்கிறேன், நிறைவை பார்த்ததுக்கு அப்புறம் கூட குறைவே தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது ஏன்னா இன்னைக்கும் தேவனுடைய வார்த்தையின் மேலே நமக்கு என்ன இல்லை, நம்பிக்கை இல்லை. சிலர்லாம் சில வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா ஒன்றுக்கு நாலு முறை கேட்போம், சொன்னீங்களா, செய்வீங்களா, செய்வீங்களா? ஆனால் ஆண்டவர் சொன்னதை செய்கிற வரைக்கும் கைவிடாத தேவன், அவர் வாக்கு மாறாத தேவன். அவர் நம்முடைய வாழ்க்கையில சொல்லிட்டார்னா நிச்சயம் செய்வார். இந்த மாம்சத்தில் ஒரு திருப்தி வரும், ஆனால் அந்த திருப்தி கொஞ்ச நேரம் காணாமல் போயிடும். இப்போ யாரையோ பார்த்த உடனே அப்பாடா உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் அவங்க போன உடனே அது என்ன ஆயிரும், காணாமல் போயிடும். இன்றைக்கி நல்ல சாப்பாடு சாப்பிடும்போது அப்பா நல்ல திருப்தியாக சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். நாளைக்கு என்ன இருக்காது, சில நேரம் நானே எப்சி அக்காட்ட சொல்லுவேன், ஞாயிற்றுக்கிழமை நல்லா சாப்பிட்டுட்டு திங்கக்கிழமை லெமன் சாதத்தை போட்டுருவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், என்னம்மா நேற்றுலாம் நல்லா சாப்பிட்டோம், இன்றைக்கி லெமன் சாதமும் ஊறுகாவும் தானா அப்படின்னு சொல்லுவேன். அப்போது ஒரு நாள் திருப்தி இருக்குது, இன்னொரு நாள் அந்த திருப்தியை பார்க்க முடியலை. இப்படி நம்முடைய வாழ்க்கையில் மாம்சத்திற்கான திருப்தி என்பது அது என்றைக்குமே நிரந்தரமானவைகளே கிடையாது. யாரையும் யாராலையும் திருப்திப்படுத்தவே முடியாது. ஒரு சேலை எடுத்துகிட்டு வந்து மனைவிக்கு கொடுத்து திருப்திப்படுத்தி பாருங்க, வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. எங்க இன்னைக்குலேருந்து உப்புமாவை நான் நிறுத்திடுறேங்க, உங்களுக்கு நல்லா சாப்பாடு செஞ்சு போடுறேங்க, உட்காருங்கங்க, படு நீங்கள் கட்டில் படுங்கங்கன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சந்தோஷப்படுத்துவாங்க. ஆனால் அந்த சேலையை கட்டி பார்த்து பார்டர் சரியில்லைன்னு என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கண்ணு சரியாக இருக்கா இல்லையா, நான் இப்போ கலர் பார்த்தோன்னே பிடிச்சேன், இப்படி பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி அவருக்கு அதை வாங்கிட்டு வந்தவருக்கு என்ன விழுகும்? நீங்கள் வாங்கியிருக்கீங்களா பாஸ்டர்னு என்கிட்ட கேட்காதீங்க. ஸோ உலகத்தில் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு திருப்தி என்பது இன்றைக்கி எதுலேயுமே கிடையாது. அல்லேலூயா. திருப்தியை நம்ம பார்க்கவே முடியாது. இது ஆண்டவர் அறிஞ்சனால தான் அவர் சொல்லிட்டார், நான் உன்னை மாம்சத்தில் திருப்திப்படுத்த மாட்டேன், உன்னை ஆத்துமாவிலே நான் திருப்திப்படுத்துவேன். அல்லேலூயா. உன் ஆத்துமாவிலே நீ திருப்தி ஆகும்போது உன் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் குறைவு இருந்தாலும் நீ திருப்தியாய் வாழுவாய். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் வாழ்க்கை ஆண்டவருடைய கரத்தில் திருப்தியாக இருக்கிறது. நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாளாய் தங்கி இருப்பேன். ஏன் தெரியுமா? ஏன் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நான் தங்கியிருப்பேன் தாவீது சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறாரு, உம்முடைய வீட்டின் நன்மையினால் என்னை திருப்தியாக்குகிறீர். சங்கீதம் அறுபத்தி ஐந்து நான்கு. உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோ. இந்த நாளில் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்குறீங்கனாலே நீங்கள் எங்கே வந்திருக்கிறீங்க? அவருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. அல்லேலூயா. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. திடீர்னு ஜெகன் தம்பியோ இல்லை மனோக்காவோ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே என்னுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? இவங்க எப்படி திருப்தியாக்கி இங்கேருந்து அனுப்புறது? வந்திருக்கிறாங்களே, ஏக்கா டீ குடிக்கிறீங்களா, ஏக்கா ரோஸ் மில்க் குடிக்கிறீங்களா, இல்லை டீ சாப்பிட்றது இல்லை, அப்போ ரோஸ் மில்காவது குடிங்க, இல்லை வேணாம் குளிர்ச்சி ஒத்துக்காது, வேறு என்ன பண்ணுறது, எஃப்சி நம்ம வீட்டில் என்ன இருக்குது அதை கொடு, அவங்களுக்கு திருப்தியாக்கி அனுப்ப தான் நம்ம என்ன செய்வோம். மனுஷனாக இருக்கிற நாமளே நம்ம வீட்டுக்கு வர்றவங்களை திருப்தியாக அனுப்பணும்னு நினைக்கும் போது ஆண்டவர் அவங்க வீட்டுக்கு பரிசுத்த ஆலயமாகிய அவருடைய வீட்டுக்கு வரும்போது நாமே பரிசுத்த ஆலயமாக இருக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார், நாம தான் ஆலயம். அப்ப நம்மளை எப்படி வச்சிருப்பார் அவரு? திருப்தியாய் வைத்திருப்பார். அல்லேலூயா. நிறைய திருப்தி உங்க வாழ்க்கையில இருக்கு. ஆனா நீங்க தேடி தேடி குறைகளை மட்டும்தான் கண்டுபிடிக்கிறீங்க. இதுதான் உங்க பிரச்சனை.
ஏங்க, தாவீதுடைய வாழ்க்கையில பிரச்சனையே இல்லைங்கிறீங்களா? தாவீதுடைய வாழ்க்கையில அவர் எப்போ அபிஷேகத்தை வாங்கினாரோ அன்னைக்குல இருந்து அவர் மரிக்கிற வரைக்கும் பிரச்சனை தான். கடைசியில் கூட தன்னுடைய மகன் அப்சலோம் அவருக்கு விரோதமாக எழும்பிட்டார். ஆனால் அப்சலோம் அழிக்கக்கூடாதுன்னு தாவீது நினைச்சாரு. இப்போ அப்சலோம் கொன்னு போட்டுட்டு வேற வந்துட்டாங்க. தாவீதுடைய வாழ்க்கையில திருப்தியே இல்லை. ஆனா அவருக்கு தெரியும், என்னை திருப்தியாய் நடத்துகிற ஒருவர் இருக்கிறார். அவர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்துவார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே கொண்டு போய் என்னை மேய்க்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு கூட குறைவுகள் நிறைய இருக்கலாம் இந்த செகண்ட் வரைக்கும். ஆனா இன்னைக்குலேருந்து உங்க நினைவுகளை மாற்றிக்கொள்ளுங்க. ஆண்டவர் என்னை திருப்தியாய் நடத்த போகிறார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஏன் தெரியுமா? நான் கர்த்தருடைய வீட்டிலே நிலைத்திருக்கிறேன். நீங்க ஆண்டவருடைய காரியத்தில் நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில திருப்தி உண்டாகிறது. நிறைய பேர் ஜெப குறைவு, வேத வாசிப்பு குறைவு, அதை மறந்துடுறாங்க, ஜெபத்தை மறந்துடுறாங்க, ஆண்டவரை மறந்துடுறாங்க, ஆண்டவருடைய காரியத்தை மறந்துடுறாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கையில திருப்தி இல்லாம போயிட்டு இருக்குது. ஆனா தாவீது சொல்லுகிறார், நான் உம்முடைய ஆலயத்தில், உம்முடைய வீட்டிலே நான் நிலைத்திருப்பேன் ஆண்டவரே. என்னில் நிலைத்திருக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி நான் அதை சுத்தம் பண்ணுகிறேன். இந்த திருப்தியை நாம் பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீங்கன்னா, அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இந்த திருப்தி இல்லை, ஏன் நம்மளால் அந்த திருப்தியை அனுபவிக்க முடியலை அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஆகாய் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். உங்கள் வழிகளை நீங்கள் என்ன செய்யணும்? சிந்தித்து பார்க்கணும். நீங்கள் திரளாய் விதைத்தும் நீங்கள் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் என்ன செய்யவில்லையா? திருப்தியாகவில்லை. குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். மறுபடியும் வசனம் சொல்லுகிறது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன் நாம் புசித்தும் திருப்தியாகவில்லைன்னா, நம்முடைய வழிகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னைக்குமே நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்பதை தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. ஒன்று, நீங்க உங்களை ஆராய்ஞ்சு பார்க்கணும். இல்லையா ஆண்டவருடைய சமூகத்தில் போய் உக்காந்து, ஆண்டவரே என்னை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கப்பா, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியில் நடத்துங்க. இந்த மாம்சம் எப்படிப்பட்டது தெரியுமா? அநேக நேரம் நீங்கள் எந்த வழியில் போனாலும் அதை நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
இது இந்த மாம்சத்துடைய பெரிய வீக்னஸ். எப்பொழுதுமே நீ செய்கிறது சரிதான். யாராவது வந்து நம்மளை எச்சரித்தா கூட, சபையிலிருந்து வந்து போதகர் நம்மளை எச்சரித்தா கூட, இந்த மாம்சம் நீ கரெக்டாக தான் நடக்கிற, உன்னைத்தான் அவர் குறை சொல்கிறார், குற்றம் சொல்கிறார், அவரை எதிர்த்து பேசு அப்படின்னு சொல்லி தன்னை உணர்ந்து கொள்ள விடாதபடி இந்த மாம்சம் நடக்கும். இது இயற்கை. இது ஊழியக்காரங்களுக்கும் பொருந்தும், விசுவாசிகளுக்கும் பொருந்தும். ஆகவே தான் நம்ம தேவனுடைய சமூகத்தில் போய் உக்காந்து, ஆண்டவரே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கப்பா. நம்முடைய வழிகளை எப்பொழுதுமே ஒன்று நாம சீர்தூக்கி பார்க்கணும், இல்லை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து உங்கள் சித்தத்தின்படி என்னை நடத்துங்கப்பா, என் வழிகளில் வேதனை உண்டாக்குகிறது இருந்தால் என்னை நித்திய வழியில் நடத்துங்க. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய வழிகளை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு பெரிய லாரி நிற்குது. அந்த லாரியில் சைடில் எழுதி வச்சுருந்தாங்க, தினமும் என்னை கவனி. அப்படி என்ன தினமும் கவனிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த லாரி டிரைவரை கூப்பிட்டு, இதை நீங்கள் டெய்லி ஏன் கவனிக்கணும் அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, இவ்வளோ பெரிய லாரியில் எவ்வளோ டீசல் போட்டாலும், நல்ல டயர் இருந்தாலும், நல்ல இன்ஜின், நல்ல கம்பெனி டாட்டா கம்பெனியுடைய இன்ஜின் இருந்தால் கூட, இந்த பேட்டரியில் சார்ஜர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது. அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த பேட்டரியை நாங்கள் என்ன செய்யணும்? கவனிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தான் நம்முடைய வழிகள் நல்லா இருந்தால் தான் நம்ம திருப்தியாக இருக்க முடியும். அநீதி செய்கிறவனாக இருந்தா, பொய் சொல்றவனாக இருந்தா, அநேகர் மேலே பொறாமை கொள்ளுகிறவனாக இருந்தா, கர்த்தருடைய காரியத்தில் உண்மை இல்லாதவனாக நம்ம இருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில் திருப்தியே வராது. ஏன் என் வாழ்க்கையில் திருப்தி வரலன்னா, நான் தேவனுடைய வழிகளில் நடக்கலை. அல்லேலூயா. அதனால தான் தாவீது சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறதுனால அவர் என்னை நடத்துகிறார். அவருடைய வழிகளில் போக என்னை நான் ஒப்பு கொடுத்து விட்டேன், அவருடைய வழிகளில் செல்ல நான் என்னை அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லி தாவீது கர்த்தருடைய வழிகளிலே தன்னை ஒப்பு கொடுத்தனால தான் அவர் தான் என்னுடைய மேய்ப்பன். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ மச்சுப்பாவின வீட்டில் இருக்கிற, அப்படிதானே போட்டிருக்கு, என் வீடு எப்படி இருக்கிறது? பாழாய் கிடக்கிறது. நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, பாஸ்டர் நீங்கள் ஒரு வீடு கட்டலாம்ல, இந்த சிவகாசிக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு உங்களுக்கு, இன்றைக்கு வரைக்கும் ஒரு வீட்டில் வாடகைக்கு தானே நீங்கள் இருக்கிறீங்க, ஏன் சொந்தமாக ஒரு வீடு கட்டலாம்ல? வீடு கட்டுறது எங்கள் மைண்ட்லே இல்லை. முதல்ல கர்த்தருக்காக ஒரு வீட்டை கட்ட வேண்டும். சில ஊழியக்காரங்களை நான் கவனிச்சிருக்கிறேன், அவங்க சாதாரணமான தகர கொட்டையில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு லட்சத்துக்குள்ளே என்ன முடிச்சிடுறாங்க, தேவனுடைய சபையை முடிச்சுட்டு தங்களுக்கு வீட்டை மட்டும் பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம், இருபத்தஞ்சு லட்சத்துக்கு கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் இதெல்லாம் பார்ப்பாரா, பார்க்க மாட்டாரா?
அப்போ அந்த ஜனங்கள் இந்த வெக்கைக்குள்ளையும் இந்த இந்த இதுக்குள்ளேயும் உட்காந்து ஆராதிக்கணும். நீ மட்டும் சொகுசாக உன் வீட்டில் என்ன செய்யணும்? படுத்திருக்கணும். நான் இன்னைக்கு இந்த சர்ச்சில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இஎம்ஐ மூலமாக ரெண்டு ஏசி மாட்டியிருக்கிறேன். அது காரணம் என்னென்னா, வருகிற ஜனங்கள் திருப்தியாய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். இயேசு கிறிஸ்து அதைத்தானே செஞ்சார். என் ஜனங்கள் என் வார்த்தையை கேட்க வந்திருக்கிறாங்க, அவங்க திருப்தியாக கேட்கணும். அவங்க திருப்தியாக இங்கேருந்து புறப்பட்டு என்ன செய்யணும்? வீட்டுக்கு போகணும். உண்மையாகவே நிறைய பேர் இதை வாங்காதீங்க, உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்குன்னு சொன்னாங்க. என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் ஜனங்களை எப்படியாவது திருப்திப்படுத்தணும். இதுக்காக நாங்கள் எவ்வளோ பிரயாசப்பட்டோங்கிறது ஜானுக்கு தெரியும், இங்கே இருக்கிற தம்பிமார்க ஜெகன் எல்லாருக்கும் தெரியும். அவங்களால நிற்க கூட முடியல அன்றைக்கி. அவ்வளோ மண் நான் தான் கூட்டினேன், தன்ராஜ் ஐயா தான் க்ளீன் பண்ணார். நாங்கள் ரெண்டு பேரும் க்ளீன் பண்ணி எனக்கு ரெண்டு நாள் சுகம் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி கஷ்டப்பட்டு யாருக்காக? எப்படியாவது தேவனுடைய ஆலயத்தில் ஒரு நன்மை நடக்கணும். நான் சொல்கிறேன், நீங்கள் ஆலயத்தை குறித்து சிந்தனை உள்ளவர்களாக நீங்கள் இருக்கணும். சர்ச்சு முடிஞ்சோன்னு ஓடுறவங்க தான், அடுத்து அடுத்த வாரம் தான் வரணும் இல்லை. ஆலயம் எப்படி இருக்குது, சபை எப்படி இருக்குது, நம்ம சபை கட்டுமான பணிகள் எப்படி நடந்துகிட்டு இருக்குது, பாஸ்டர் இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு நீங்கள் வெளி ஊழியத்துக்கு போகிறீங்களா, போகிறதுக்கு உங்களுக்கு அந்த பெட்ரோலுக்கு காசு இருக்குதா பாஸ்டர், இன்னைக்கு நீங்கள் இந்த காரியத்தை செஞ்சீங்களா, இன்னைக்கு சர்ச்சில் என்ன நடக்குது, பர்சனலாக என்னை பற்றி நீங்கள் யாரும் விசாரிக்க வேணாம், உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன நடந்துச்சுலாம் கேட்க வேணாம். ஆனால் தேவனுடைய ஊழியத்தை குறித்தும் தேவனுடைய ஆலயத்தை குறித்தும் நீங்கள் விசாரித்து பாருங்கள், அவர் உங்களை விசாரிப்பார். ஆகா இல்லை தெளிவாக சொல்கிறாரு பாருங்க, என் ஆலயத்தை குறித்து உனக்கு அக்கறையே இல்லை, உன் வழிகள் சரியில்லை, அதனால தான் நீ நிறைய சம்பாரிச்சும் பொத்தலான பையில போட்ட மாதிரி இன்னைக்கு குறைவு போய்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நீ ஏதோ கடமைக்கு வாரத்துக்கு ஒரு பத்து ரூபாயை போட்டுட்டோம் காணிக்கை பெட்டியில், ஒரு ஆயிரம் ரூபாயை காணிக்கை கொடுத்துட்டோம், நீ விட்டுற. நீ காணிக்கை கொடுக்கறத விட நீ விசாரிக்கிறவனாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்க யாரை விசாரிக்கிறீங்க? யார? கர்த்தருடைய ஆலயத்தை விசாரிச்சா அவருடைய வீட்டின் நன்மையினால் நாம் திருப்தியாவோம். இதை தாவீது பண்றாரு, செஞ்சாரா இல்லையா? தேவனுடைய பெட்டி மட்டும் எங்க இருக்குது? கூடாரத்துக்குள்ள இருக்குது. நான் மட்டும் நல்ல வீட்டில் இருக்கிறேன்னு அவர் அன்னைக்கு வேதனைப்பட்டாரு. அதனாலதான் தாவீதுடைய சந்ததியை கர்த்தர் நிலைப்படுத்தினார். அப்ப இந்த மே மாதத்துல நம்மளை திருப்தியாக்குகிற ஆண்டவர் நம்மள்ட்ட சொல்றாரு, நான் உன்னை திருப்தியா நடத்துவேன், நீ என்ன குறித்து கொஞ்சம் நினைச்சு பாருப்பா, உன் வழிகளெல்லாம் நினச்சி பார், நீ எப்படி நடக்கிற, உன் வீட்டில் எப்படி இருக்கிற, கர்த்தருடைய காரியத்தில் நீ எப்படி இருக்கிற அப்படிங்கிறத நினச்சி பாரு. அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்ற, ஆலயத்தின் நன்மையினால் உன்னை திருப்தி ஆக்குவேன். உடனே உன்னை சொல்லி முடிச்சிடுறேன். நகோமி என்பவர்கள் வாழ்க்கையவே இழந்துட்டாங்க. யாருன்னா கணவரையும் இழந்தாச்சு, ரெண்டு பிள்ளைகளையும் இழந்தாச்சு. இப்போ வெறுமையாக வந்தாச்சு. சும்மா வந்திருந்தாலாவது நல்லா இருந்திருக்கும். இந்த ரூத்துங்கிற மருமக நானும் வருவேன் நானும் வருவேன் கூட்டிகிட்டு வர்றதுக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தட்டு சோறு ஆக்கணும்ல. இப்போ இந்த அம்மாவாவது எங்கேயாவது பக்கத்து வீட்டில் வாங்கி வாங்கி சாப்பிட்ரு, இப்போ என் மருமகளுக்கும் கொடுங்கன்னு கேட்க முடியாதுல்ல. இப்போ அந்த ரூத்தை பார்த்து போயிருப்பா, அவள் போனால், அவள் பேர் ஓர்பாள் தானே, அவள் போனா இல்லை அவள் மாதிரியே நீயும் போயிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் யார் போகலை? ரூத்து போகவே இல்லை. நானும் வருவேன், சரி வேற வழியில் வந்து தொலை அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தா இந்த ரூத்தின் மூலமாக தான் இந்த நகோமிக்கு ஒரு திருப்தி உண்டானது. அல்லேலூயா. வாழ்க்கையில் இனிமே நமக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கவே இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த அந்த நகோமியை கர்த்தர் திருப்தியாக்கினார் என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். ரூத்துக்கும் போவாசுக்கும் பிறந்த குழந்தையை மடியில போட்டுட்டு என்னை கர்த்தர் சுதந்திரவாளியாய் மாற்றி விட்டார். இத்தனை நாள் நான் சிறையிருப்புக்குள்ள இருந்தேன், திருப்தி இல்லாமல் இருந்தேன், என் வாழ்க்கையை குறித்து நான் புலம்பிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு என்னுடைய மருமகளின் மூலமாக என் வாழ்க்கை கிடைத்தது. மருமகள்கிட்ட என்ன குணம் இருந்தது தெரியுமா? எந்த மேன்மையும் எதிர்பார்த்து நகோமி கூட வரல. உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி ஆண்டவருடைய வழிகளை அவள் பிடித்து கொண்டாள். அல்லேலூயா. ஆண்டவருடைய வழிகளை பிடிச்சதுனால கர்த்தர் வெட்கப்படுத்தவே இல்லை.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.